கர்ம வீரர் காமராசர், the king maker. ஏன் அவரை பத்தி இன்னைக்கும் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க? நான் காமராசர் ஆட்சியை தருவேன்னு எல்லாரும் ஏன் திரும்ப திரும்ப சொல்றாங்க? அவர்னா அவ்வளவு நல்லவரா? இதே ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஒரு சாதாரண தேங்காய் வியாபாரி வீட்டுல பிறந்த சின்ன குழந்தை. ஆனா இந்த நாட்டிலேயே அவரை மாதிரி ஒரு தலைவர் இல்லைன்னு வாழ்ந்து காமிச்சு செத்து போயிருக்கிறாருன்னா அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இவரு சின்ன வயசுலயே துணிச்சல்காரரு, கோபக்காரரு, தப்ப தட்டி கேட்கக்கூடிய சுபாவம் உடையவர். அவங்க பள்ளிக்கூடத்துல ஒரு வாட்டி சுண்டல் போட்டாங்க ஒரு பண்டிகை நாள் அப்போ. கடைசி ஆளா போய் நின்னதால அவருக்கு அரைக்கை சுண்டல் தான் கிடைச்சது. வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. இவர் ஆசையாக வளர்த்த பார்வதி பட்டி விருத்த சத்தம் போட்டாங்களாம், என்னடா நீ பொழைக்க தெரியாதவனா இருக்கிற, தப்பு பண்ணிட்ட, பந்திக்கு முந்துன்னு முந்தி தள்ளி முன்னாடி போயிருந்தா ரெண்டு கையில அவன் சுண்டல் வாங்கிட்டு போறான், நீ அரைக்கை சுண்டலோட வந்து நிக்கிறியது, நீ பண்ண தப்புன்னாங்களாம். பாட்டி பார்வதிக்கு இவர் சொன்னாராம், தப்பு பண்ணது நான் இல்ல பாட்டி, வாத்தியார் தப்பு பண்ணாரு. முதல்ல எல்லா பிள்ளைகளையும் வரிசையில நிக்க வச்சிருக்கணும், அதை நிக்காம விட்டது அவருடைய முதல் தப்பு. எந்த குழந்தை சாப்பிட்டுச்சோ தெரியல, எல்லாரும் சாப்பிட்றாங்களாங்கிறத அவர் உறுதிப்படுத்திருக்கணும், இதை பண்ணாம விட்டது ரெண்டாவது தப்பு. என்ன மாதிரி கடைசியில ஒரு குழந்தை வரானே அவனுக்கும் அந்த சுண்டல் கிடைக்கணும்னு சமயோஜிதமா அவர் செயல்பட்டு அந்த கடைசியில வர குழந்தைக்கும் கை நிறைய சுண்டல் கொடுத்துருக்கணும், இதை பண்ணாம விட்டது அவருடைய நிர்வாக தப்புன்னு தப்பையெல்லாம் பட்டியல் போட்டு பார்வதி பாட்டிக்கிட்ட சின்ன வயசுலயே சண்டை போட்டாராம். வளரும் வயசுல தந்தை இழந்தாரு, படிக்க வேண்டிய வயசுல படிப்பு இழந்தாரு, வீட்டுக்குள் வறுமை குடியேறிடுச்சுங்க. அந்த கொடிய வறுமையை போக்குறதுக்காக அவருடைய தாய் மாமன் கருப்பையாவுடைய ஒரு சின்ன பெட்டிக்கடை மாதிரி இருந்த ஒரு துணிக்கடையில போய் அவர் வேலை பார்த்தார். அந்த துணிக்கடையை நீ பார்த்துக்கப்பான்னு தாய்மாமன் அங்க அங்க போயிடுவார் கருப்பையா. வியாபார விஷயமா அவர் போயிட்டாருன்னா என்ன தெரியுமா பண்ணுவாரு? கடையை மூடிட்டு சுதந்திர போராட்ட பொதுக்கூட்டத்துல போய் நின்று தன்னை மறந்து அங்கேயே முழு நாள் இருந்துருவார். வீட்டுல பெரிய பிரச்சனை, படிப்பு இல்லை, அப்பா செத்து போயிட்டாரு, வீட்டுல காசு இல்லை, இப்படி இப்படி இருக்கானே இவனை என்ன பண்றது, இவனை பேசாம திருவனந்தபுரத்துக்கு அனுப்புவோம்னு அடிச்சு திருவனந்தபுரத்துக்கு போய் வேலை பார்க்க அனுப்புனாங்க. அங்கேயும் காங்கிரஸ் பொதுக்கூட்டத்துக்கு போய் தன்னை மறந்து அங்கேயே நின்றுவார். அங்கிருந்து விரட்டி போடி நாயக்கனூர் அனுப்பியிருக்கிறாங்க. அங்கேயும் இவர் காங்கிரஸ் கூட்டத்துல போய் நின்று இருக்கார். ஒரு நாள் இவர் வீட்டுக்கு விருதுப்பட்டி கூட்டு வந்து அம்மா பெரிய சத்தம் போட்டிருக்காங்க, நீ இப்படியே நாடு நாடுன்னு போனேன்னு வச்சுக்க, இந்த வீடு நல்லா இருக்காது தம்பி, உனக்கு யாருமே பொண்ணு தர மாட்டாங்க, உனக்கு எப்படிடா கல்யாணம் நடக்கும்னு ரொம்ப சத்தம் போட்டிருக்காங்க. மனம் விரும்பி அப்படி கோபமா எழுந்த காமராசர் அன்னைக்கு ஒரு சத்தம் போட்டிருக்காரு, இந்த உடலும் உயிரும் இந்த நாட்டுக்கு தான், இந்த வீட்டுக்கு இல்லைங்கிற, என் கடைசி மூச்சு வரைக்கும் இந்த கல்யாணன்ற பேச்சை எடுக்காதங்கிறன்னு ஒரு பெரிய சத்தம் போட்டிருக்காரு. சின்ன தம்பி கோபத்துல கத்துறாருன்னு எல்லாம் நினைச்சாங்க. ஆனா கடைசி மூச்சு வரைக்கும் அவர் கல்யாணமே பண்ணிக்கலைங்க. பத்தொன்பது வயசுல ஒரு கட்சியில சாதாரண தொண்டரா சேர்ந்தவர் அடுத்து படிப்படியா வளர்ந்து அதே கட்சியினுடைய தலைவர் போஸ்டுக்கு வர்றாருன்னா அவருடைய தூய அரசியல் வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
அப்ப கா வெள்ளைக்காரன் ஒரு சட்டம் கொண்டு வரான் நைன்டீன் டுவெண்ட்டிஸ் இறுதியில, யாரும் ஆறு அங்குலத்துக்கு மேல கையில கத்தியை வச்சக்கூடாது, ஏன்னா அவனுக்கு ஒரு பயம் கத்தியால குத்திருவானுங்களோன்னு. அப்ப இவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, சாதாரண காங்கிரஸ் தொண்டர் காமராசர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஆறு அங்குலத்துக்கு மேல கத்தி வச்சு கூடாதுன்னா தென்னை மர வியாபாரி கையில கத்தி இல்லாம எப்படி தென்னை மரத்தை ஏறுவான்? பனைமரத்தை வளர்க்குறவன் இருக்கான் பாருங்க, அவன் கையில இடுப்புலயே வச்சிருப்பாங்க, அந்த பனைமரம் தான் அவனுடைய சொத்து. ஒரு சாதாரண ஒரு உழவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு விவசாய வேலைக்கு போற ஒரு அம்மா கையில வந்து ஒரு அருவாள் வச்சிருக்கோம், ஆறு அங்குலத்துக்கு மேல கத்தி வச்சு கூடாதுன்னா உன்னுடைய உயிர் பயத்துக்காக எங்க தமிழர்கள் ஏன்பா வாழ்வாதாரத்தை எடுக்கணும்னு கடுமையா போராடுறாரு. என்ன தெரியுமா பண்ணாரு, திருநெல்வேலியில ஆர்டர் கொடுத்து நல்லா நீல நீல கத்தி அருவா குடுவாலாம் வச்சு ஒரு பெல்ட் பண்ணி தான் இடுப்புல கட்டிக்கிட்டு ஆறு அங்குல கத்திக்கு நீதி கேட்டு ஊர்வலமா போறாரு. இவரோட போக இவருடைய சகாக்கள் அஞ்சுறாங்க, பயந்து ஓர ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க. ஏன்னா கையில இடுப்புல ஒரு கத்தி பெல்ட்டை கட்டிட்டு ஒருத்தன் போனானா அரெஸ்ட் பண்ணிருமே சர்க்காரு அப்படின்னு பயந்து நிக்கிறாங்க. அப்ப என்ன தெரியுமா பண்ணாரா, வாய் சொல்லில் வீரரடி கிளியேன்னு இவரே பாரதியார் பட்ட சத்தம் போட்டு பாடி அவங்க முன்னாடி எல்லாம் போய் நின்று அவங்கள பழித்து கட்டி வாங்கடா என்னடா உசுருக்கு இப்படி பயப்படுறீங்கன்னு எல்லாரும் இழுத்துட்டு போய் ஊர்வலமா போனாரு. அதற்காக பிடித்து சிறையில் அடைக்கப்பட்டார். உப்பு சத்தியாகிரகத்துல போய் பங்கெடுத்துக்காக இரண்டு வருட கடுங்காவல் தண்டனை. தன் வாழ்நாள்ல கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளை கொடிய சிறைச்சாலையில பாம்புகளுக்கும் பல்லிகளுக்கும் நடுவுல வெறும் களியை தின்னு கழிச்சார். இவரு சிறைச்சாலையில இருக்கும்போது இவர் ஆசையா வளர்த்த ஆளாக்கி அழகு பார்த்த பார்வதி பாட்டி நோய்வாய்ப்பட்டுட்டாங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நம்ம பெயில் அப்ளை பண்ணா நமக்கு ஜாமீன் கிடைச்சிடும்னு எல்லாரும் சொன்னப்ப எதுக்குங்கிறேன், என் கூட போராடின மொத்த பேர் இங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் மட்டும் வெளில போனா அது நல்லா இருக்குமா, அது தப்பு, நான் வேணாங்கிறேன்னு ஜெயிலே இருந்தாப்புல பாட்டி செத்தே போனாங்க. பாட்டியுடைய சாவுக்கு கூட அவர் வெளியவே வரல. அத்தகைய ஒரு தூய தொண்டருங்க. ஒரு முறை மதுரையில திருமலை நாயக்கர் மகாலுக்கு முன்னாடி சுதந்திரம் கேட்டு போராட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். காமராசர் போராட்டம் பண்ண போறான்றோன்னா பிரிட்டிஷ்காரன் ஒரு லெட்டர் கொடுக்குறான், நீ மட்டும் திருமலை நாயக்கர் மகாலுக்கு முன்னாடி எவனாவது நின்னா நிக்கிறவனையெல்லாம் நான் தூக்கிடுவேன் அரெஸ்ட்ன்ட்டான். காமராசர் கூப்பிட்டாரு, ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடிட்டாங்க. இவர் என்ன தெரியுமா பண்ணார், மைக்க பிடிச்சி கூட்டத்தை சரிபாதியா பிரிச்சு பாதி பேர் வலது பக்கத்துல இருந்து இடது பக்கத்துக்கு போ, மீதி பேர் இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் நடந்துகிட்டே வந்தே மாதரம் சொல்லு. காலையிலே மார்னிங்ல வாக்கிங் மாதிரி பண்ணி விட்டார். பிரிட்டிஷ்காரன் குழம்பிட்டான். இவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார், நீ என்ன சொன்ன, நின்னாதானே கைது, நாங்க யாருமே நிற்கவில்லை, நிற்க மாட்டோம், ஒரு நொடி கூட நாங்க அப்படி அசந்து நிற்கவே மாட்டோம்னு வந்தே மாதரம் வானை புழக்க அப்படியே ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி காமிச்சு காந்திஜியினுடைய கவனத்தை ஈர்த்தார். காந்தியடிகள்கிட்ட எத்தனை முறை ஆர்குமெண்ட்ன்றீங்க. இங்க மவுண்ட் ரோட்ல நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல ஜெனரல் நீல் என்ற ஒரு கொடுங்கோலர் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரிக்கு சிலை வச்சாங்க.
இந்த சிலையை நான் எப்படி இங்க வைக்க அனுமதிக்க முடியும்? யாரு இவன் வந்து சிப்பாய் கழகம்னு நம்ம புரட்சியை தப்பா பேசணுவன், எத்தனை இந்திய தாய்மார்களை விதவையாக்கணுவன், அவன் சிலை இங்க இருக்க முடியாதுன்னு காந்தியே சொன்னாராம், காமராஜ் நீங்க வந்து வன்முறை எதையும் கையில் எடுத்துறாதீங்க, எனக்கே பயமா இருக்கு, நீங்க வந்து நம்ம அகிம்சை வழியில தான் போகணும், நீங்க என்ன பண்ணலாம்னு என்னென்னவோ பண்ணி அடுத்த பத்தாண்டுகள் பல முறை அறவழியில் போராடி அப்போதே ஒரு வெள்ளக்காரனுடைய சிலையை, ஜெனரல் நீல் சிலையை வெள்ளக்காரனுடைய ஆட்சியிலேயே பெயர்த்தெடுத்து அது மியூசியத்துல கொண்டு போய் வைக்கிற அளவிற்கு தனது தீரமிக்க போராட்டத்தை முன்னெடுத்தவர் கர்ம வீரர் காமராசர். நைன்டீன் ஃபார்ட்டி டூல மும்பையில, அன்றைய பம்பாயில பெரிய கூட்டம். அங்கதான் வரலாற்று சிறப்பு மிக்க வார்த்தையை காந்தி சொல்றாரு, டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி. காந்தியடிகளே கொந்தளித்த ஒரு காலகட்டம். அந்த கூட்டத்துல டூ ஆர் டை அப்படின்னு அவர் பேசிட்டாருங்கிறது இந்தியா முழுக்க தகவல் பரவுது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காமராசர் கூட்டம் முடிந்து பெட்டி நிறைய துண்டறிக்கை, மாநாட்டினுடைய செய்திகள்லாம் எடுத்துக்கிட்டு ரயில்ல வராங்க. அந்த ரயில்ல தலைவர்கள் வராங்க பாருங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அப்படியே அவங்கள கைது பண்றாங்க. மகாராஷ்டிரா தாண்டும் போது மகாராஷ்டிரா தலைவர்களை போலீஸ் கைது பண்ணுது. ஆந்திராக்குள்ள வரும் பொழுது ஆந்திராவுடைய ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இறங்கக்கூடிய தலைவர்களை கைது பண்ணுது. அரக்கோணத்துக்குள்ள நுழையும் போது காமராசருக்கு புரிஞ்சிருச்சு, சம்திங் ராங், இவனுங்க நம்மளை எப்படியும் மெட்ராஸ் பிரசிடென்சி நம்ம தொடும்போது தூக்கிடுவானுங்க, ஆனா பெட்டி நிறைய துண்டறிக்கை இருக்கு, இதை கொண்டு போய் நம்ம தமிழ்நாடு முழுக்க இது மூளை முடுக்கெல்லாம் சேர்க்கணும், என்ன பண்றது? அரக்கோணத்துல தேடி பார்த்தா காமராசரை காணோம். அவர் தன் சட்டையை கழட்டி வேட்டியை வேற மாதிரி மடிச்சு கட்டி தலைக்கு தலப்பாக கட்டி ஒரு குடியானவன் போல நடித்து மாறு வேஷம் போட்டு அங்கிருந்து ஒரு வயக்காட்டுல போய் நடுராத்திரி தங்கி அங்கிருந்தவங்களுக்கெல்லாம் லோக்கல்ல தகவல் சொல்லி காங்கிரஸ் தொண்டர்களை எல்லாம் வர வச்சு இதுதான்பா பேசணும், டூ ஆர் டை, செய் அல்லது செத்து முடியும்னு காந்தியே சொல்லிட்டாருன்னு துண்டறிக்கை விநியோகம் பண்றார். அரக்கோணத்துல இருந்து வாணியம்பாடி போறார், வாணியம்பாடியில இருந்து திருவண்ணாமலைக்கு போறார், வேற வேற மாறுவேஷம் போட்டு திருவண்ணாமலையில இருந்து விழுப்புரத்துக்கு போறார், விழுப்புரத்துல இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல இருந்து மறுபடியும் திருச்சி வந்து மதுரை வந்து திருநெல்வேலிக்கு இன்னொரு டீமை பிரிச்சு கொடுத்து இதை போய் எப்படியாவது எல்லாத்தையும் சேர்த்துருங்கன்னு சொல்லி விருதுநகருக்கு போனா நம்மளை எப்படி அங்க காத்திருப்பாங்கன்னு சொல்லி விருதுநகருக்கு முன்னாடி ரெட்டியார்பட்டியிலே இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படத்துல வரும் பாருங்க, ஜேம்ஸ் பாண்ட் படத்துல, அது மாதிரி பல மாறுவேடங்கள் போட்டு இப்படியே டிராவல் பண்ணி ரெட்டியார்பட்டியில இறங்கி அங்கிருந்தா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆளை விட்டு கூப்பிடுறாரு, வாயா வந்து என்னை கைது பண்ண சொல்லுங்கிறேன். அந்த இன்ஸ்பெக்டர் பேரு எழுத்தச்சன் அந்த ஆள் பதிவு பண்ணியிருக்காரு. எழுத்தச்சன் போய் சொல்றானா, காமராஜர் ஐயா, என்னால உங்களை கைது பண்ண முடியாது, உங்களை கைது பண்றதுக்கான அரெஸ்ட் வாரண்ட் வச்சிருக்கிற இன்ஸ்பெக்டர் உங்களை தேடி தேடி அரியலூர் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு. இப்ப இவர் கோவப்படுறாரு, ஏன்பா எனக்காக என் மண்ணுக்காக போற எல்லா தலைவர்களையும் கொத்து கொத்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னைய நீங்க அரெஸ்ட் பண்ணணும், என்னை அரெஸ்ட் பண்ணாம இங்கிருந்து நான் ஒரு அரை இன்ச்சு கூட நகர மாட்டேன்னு தந்தி கொடு அப்படின்னு சொல்லி தந்தி கொடுத்து அரியலூர்ல இருந்த அரெஸ்ட் வாரண்ட் வச்சிருந்த போலீஸை வர வச்சு ரெட்டியார்பட்டியில கைது பண்ணி ரெண்டு வருஷம் மறுபடியும் உள்ள போட்டாங்க.
கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேல கொடிய கடுங்காவல் தண்டனை அத்தனையும் சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொண்டவர் மூதறிஞர் ராஜாஜி. அவர் முதலமைச்சராக வந்ததில் இவருக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. ராஜாஜி அவர்கள் வந்த புதுசுல பல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வர்றாரு. பண்ணையாள் பாதுகாப்பு திட்டம்லாம் வந்தப்ப பண்ணையில வேலை செய்யற மக்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்னு இவரும் சப்போர்ட் பண்றாரு. ஆனா குலக்கல்வி, குலதர்ம கல்வி திட்டம் வந்த பிறகு எதிர்க்கிறாரு. அரை நாள் பள்ளிக்கூடத்துல படிப்பு, மீதி அரை நாள் அவங்க குடும்பம் சார்ந்த தொழிலை செய்யணும்னா செருப்பு தைக்கும் தொழிலாளி மகன் செருப்பை தான் தைப்பான், விவசாய வீட்டு பிள்ளை விவசாயத்தை தான் பண்ணுவான், இவங்களை படிக்கிறதுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வர நான் பாடாப்படுறேன், இது சரி கிடையாதுன்னு ராஜாஜிக்கு எதிராகவே கிளர்ச்சி செய்து, எப்பேற்பட்ட ராஜாஜி காந்தியடிகளினுடைய சம்பந்தி. காந்தியடிகள் தமிழ்நாட்டை பத்தி ஒரு வாட்டி எழுதும்போது சொல்றாரு, ராஜாஜி ஒரு பெரிய மனிதர், அவருக்கு எதிராக சில கிளிக்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறார், சிலர் கோஷ்டி செய்யறாங்க, காமராஜரை குறிப்பிட்டு எழுதுறார். ஆனா காந்தியின் நட்பை பெற்றிருந்த செல்வாக்கான ராஜாஜி கூட தவறு செய்யும் போது சுட்டி காட்டி கிளர்ச்சி செய்து அவரை வீழ்த்தி அவருடைய அடுக்க தொண்டர்களினுடைய சப்போர்ட்டோடு தமிழ்நாடினுடைய முதலமைச்சர் அவர் வராருங்க. அது பெரிய சாதனை இல்லைங்க. அவர் அமைச்சரவையில் ஒண்ணு பண்ணார் பாருங்க. அந்த ஐம்பதுகளினுடைய பிற்பகுதி எப்படி இருந்தது? தீண்டாமையினுடைய உச்சம், பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, காணாண்மை இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பரமேஸ்வரன் என்ற தொண்டரை அழைத்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக ஆக்கி அழைப்பார். ஒடுக்கப்பட்டவங்கள கோவிலுக்குள்ள விடமாட்டோம் நாங்க, தாழ்த்தப்பட்டவர்களை தொட்டா தீட்டுனாங்க. அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தரை அமைச்சராக்கியாச்சு. இன்னைக்கு இந்து அரசு அறநிலையத்துறை அமைச்சர் வந்தாருன்னா கோயில்ல இருக்க கோயில் கருத்தெல்லாம் எழுந்து வணக்க வைக்கணும். இப்ப ஒரு மா படம் வந்தது, மாமன்னன் படம் பார்த்து எல்லாரும் சில்லறையை சிதற விட்டாங்க. இதை எப்போவோ பண்ணி காட்டின ஒரு வித்தியாசமான அற்புதமான தேசத்தின் பொக்கிஷம் காமராசர். ஆஹ் அப்பெல்லாம் பரதநாட்டியம் ஆடுறவங்களா பரதநாட்டிய கலைஞர் அப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க. மீன் விற்கிறவங்களா மீன்காரி, கீரைக்காரி அப்படின்னு ஏளனமா பேசுவாங்க. அந்த மீன் விற்ற சமூகத்திலிருந்து லூர்தம்மாளை கொண்டு வந்து அமைச்சராக்கி அழகு பார்த்தார். ஒடுக்கப்பட்டவரை இந்து சமய அறநிலையத்துறை அமைக்க அமைச்சராக்கிறாரு. ஒரு மீன் விற்ற அம்மையார அமைச்சரவையில் இடம் கொடுக்கிறார். தனக்கு எதிராக அரசியல் செய்த பக்தவச்சலம், சி சுப்பிரமணியம் அவங்களையும் கூப்பிட்டு கேபினெட்ல இடம் கொடுத்தாரு. தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்கள் திறந்தாரு, கல்லூரிகள் திறந்தாரு, அணைக்கட்டுகள் திறந்தாரு. இவர் ஆட்சி காலத்துலதான் சீருடை இலவசமா கொடுத்தாங்க, புத்தகங்களை இலவசமா கொடுத்தாங்க. மதிய உணவு திட்டத்தை இலவச உணவு திட்டமா மாக்கி எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துரு, உனக்கு பதினோராம் கிளாஸ் வரைக்கும் இலவச கல்வின்னு சட்டம் கொண்டு வந்தாரு. எட்டயபுரத்துல அந்த சத்துணவு கூட்டத்திற்கான முதல் கூட்டம் நடக்குதுங்க. எட்டயபுரத்துல ஃபர்ஸ்ட் டைம் பேசுறார். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய டவுட், இவர் எப்படி இத்தனை குழந்தைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ ஃபுட்டு போட முடியும்? எட்டயபுரத்துல அவர் பேசுறாரு. கல்வெட்டு வாக்கியம் உண்மையிலே இதெல்லாம்.
ஒரு முதலமைச்சரா நான் இன்னும் பத்து ஜில்லாக்கு போய் பிச்சை எடுத்துட்டு வந்தாவது நான் சோறு போடுவேன், நீங்க பள்ளிக்கூடம் மட்டும் வந்துட்டா போதும். ஒரு முதலமைச்சர் பேசுகிறார், நான் பிச்சை எடுத்துட்டு வந்தாவது உங்களுக்கு சோறு போடுவேன்னு. உண்மையிலேயே தமிழ்நாட்டை படிக்க வைத்த மேதைங்க அவர், படிக்காத மேதைன்றோம். தனது வாழ்நாள் முழுக்க பர்சனல் லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ண ஒரே ஒரு ஒரு அரசியல் தலைவருங்க. அவருடைய வாழ்நாளில் ஏழு ஆண்டுகளுக்கு மேல ஜெயிலில் கொடிய சிறைச்சாலையில் இருந்தவங்க. இன்னைக்கு ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் ஜெயிலில் இருந்து வந்தாலாம் தியாகின்றாங்க. உண்மையான தியாகிங்க. வெள்ளைக்காரன் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவருங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு மாறு இடத்துல பல இடங்கள்ல சுற்றி திரிந்தவருங்க. காந்தியின் கட்டுரையை கடைசி கன்னியாகுமரி எண்டு வரையும் கொண்டு போய் சேர்த்தவருங்க. அவர் படிக்காத போதும் இந்திரா காந்தியிலிருந்து லால் பகதூர் சாஸ்திரியிலிருந்து இந்தியாவினுடைய தலைவராக யார் வரணும், இந்த மண்ணினுடைய தலைவராக யார் வரணும்னு கிங் மேக்கரா அதை தீர்மானித்த ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியா இருந்தவர்கள். தூய தொண்டர், பிறந்த குழந்தையை போன்ற மனம் படைத்தவர், கறந்த பாலை போன்ற தூய்மையான குணம் படைத்தவர் ஐயா. அதனால்தான் அவர் கர்ம வீரர் காமராசர். அவருடைய பிறந்த தினத்தன்று அவர் புகழை போற்றுவோம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இன்னும் எதை குறித்து நான் பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.